அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இராமாயணத்தில் இராமன். நல்லவர்களே, இந்த சன் டிவியில் ராமன் என்ற கேரக்டர், அதாவது ராமாயணம் என்ற சீரியல் ஓடிட்டுருக்குது. ராமன் என்ற கேரக்டர், அந்த பிள்ளையோட முகத்தை பார்த்தீங்களா? எவ்வளவு அமைதி. இந்த அமைதி தான் எல்லோருக்கும் தேவை. ஏன் இந்த அமைதி தேவை? விளைவறிந்த விழிப்பு நிலை, அதாவது முன்னாடி என்ன நடக்கும், பின்னாடி என்ன நடக்கும், அப்போ நம்ம எம் எப்படி செயல்பட வேண்டும், இப்படி உணர்ந்த ஒரு மனசு தான் அமைதியாக இருக்கும். இப்படி ஒரு மனசு உணரணுன்னா என்ன செய்யணும்? தீய குணங்களை விட்டுட்டு நல்ல குணங்களை மேற்கொள்ளணும் ஃபஸ்ட்டு. அது என்ன தீய குணம்? முதல்ல இந்த கோபம். கோபத்தை விட்டு விடுவோம். இந்த கோபம் என்ன செய்யும்? கோபம் நம் உடல்நலத்தை பாதிக்கும். கண்கள் இரத்த குழாயெல்லாம் சிவந்து போகும். கண்கள் சீக்கிரம் அதனுடைய பவரை, பார்வை திறனை இழக்கும். நரம்புகள் எல்லாம் விரைத்து கொள்ளும். அப்போது சாதாரணமாக செயல்பட வேண்டிய நரம்பு அடிக்கடி இந்த மாதிரி அப்படி டைட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாதிரி லூஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நரம்பு தளர்ச்சி தானாக வந்துடும். இருதயம், இருதயத்தில் ஒரே குடைச்சல். அப்போ இருதயம் எவ்வளோ அருமையான இருதயம், ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டு இருதயம். அந்த இருதயம் என்ன ஆகும்? தன்னுடைய பலத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிடும். இந்த உடல் அடிக்கடி தன் தசைகளை தசைகளை கஷ்டப்படுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தசைகள் என்ன ஆகும்? அதனால் நம்ம சினத்தை குறைச்சிக்குவோம். சினத்தை குறைச்சிக்கிட்டோம்னா நம்முடைய முகம் எப்படி இருக்கும்? கட்டு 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 கட்டுன்னு இருக்கிற இந்த முகம் ஒரு அமைதியான நிலைக்கு வரும். பொதுவாக கல்லீரல் நம்ம இப்போ உறுப்பு இருக்குது நம்ம உடம்புல, லிவர். இந்த உறுப்பு சரியாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா எப்போ பார்த்தாலும் எரிச்சலோடு இருப்பாங்க, எதை பார்த்தாலும் எரிச்சல் வரும். அப்போ அந்த கல்லீரலை நல்லா ஃபங்க்ஷன் பண்ண வைக்கணும். அதுக்கு என்ன சாப்பிட்லாம்? நெல்லிக்காய் ஜூஸு சாப்பிட்லாம். உடம்புல அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கணும். உடம்புல வந்து நிறைய இந்த கலப்படமான பொருள்கள் ஆன உணவுகளை சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், லிவர் சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். அப்போது நம் வாழ்க்கையின் அடிப்படை ஆதாரமான இனிமை நம்ம விட்டு போயிடுது பாருங்களேன். அதில் கல்லீரல் நல்லா பாதுகாக்கலாம், கோபத்தை தூக்கி போட்டுடலாம். அடுத்தது கடும் பற்று. அடடா, கடும் பற்று. ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை மேலே ஆசைப்படலாம்.
அதை வாங்கி வச்சுக்கலாம். அதன் மேலேயே தீவிரமான எண்ணம், இது என்னது, இது என்னது, என்னது, இது மற்றவர்கள் சங்கடத்தை உண்டாக்கும். நம் வாழ்க்கை வந்து எல்லாரோடும் இணைந்து கூட்டுறவோட அன்போட வாழ்வதற்காக ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்டது தான். அதனால் நாம் ரொம்ப பற்றுதல் வச்சோம்னா, பற்றுதல் வைப்பது பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், மனைவி மக்களாக இருக்கலாம். அவர்கள் வளர்ந்து அவர்கள் ஒரு நிலையை அடையும் பொழுது நம்ம முழுசாக கவனிக்காமல் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பற்றுதல் அல்லது அவர்கள் வாழ்க்கை துணை அமைஞ்சு அவங்க வேறொருவரோட அவங்களோட அன்பை பகிர்ந்து கொண்டார்கள் என்றால் நம்முடைய மனம் இந்த பற்றுதலால் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகும். அப்போது எல்லா பொருளோடும் நாம் கொள்கின்ற அந்த தொடர்பானது ஒரு அளவோடு இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அ சிறு வயசில் அளவு கடந்து வச்சுருக்கோம். வயது முதிர முதிர இதற்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பற்றுதலை குறைத்து கொள்ள வேண்டும். அப்போது தான் இந்த முதுமை காலம் என்பது இனிமையானதாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் எது நடக்குன்னே தெரியாது. எங்கே செல்லும் இந்த பாதை சொல்லுவாங்க. நாம் என்ன பண் புண்ணியம் பண்ணோம், என்ன பாவம் பண்ணோம், அது எந்த வயசில் நம்ம வந்து தாக்கணும், உறவுகள் எப்படி இருப்பாங்க, இதெல்லாம் நமக்கு அதுக்குமே எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப நாம் இந்த பற்றுதலோடு இருக்கும் பொழுது சிரமம், மிகுந்த சிரமம் உண்டாகும். வஞ்சம், அன் அன்றே செய்தானே, அன்று செய்தானே, அதை செய்தானே, இதை போட்டு மனசில் நம்ம போட்டு போட்டு குழப்பிட்டு இருந்தோம்னா அடுத்த செயல்பாடு நம்மால் சிறப்பாக செய்ய முடியாது. சரி, செய்ததற்கு இப்பொழுது இந்த வயதில், இந்த பருவத்தில், இந்த நாளில் நம்மால் எதுவும் பதில் செய்ய சொல் முடியாது. அப்படியே அப்படியே தூக்கி எட்ட வச்சிரும். காலம் அவருக்கு நல்லதை உணர்த்தும், எதனால் செஞ்சாங்கன்றதை நமக்கும் உணர்த்தும். முடிந்தால் அவர்களுக்கு நம்மால் முடிந்த நன்மையை செஞ்சிடுவோம். அதுதான் வள்ளுவர் திருக்குறளை கூட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? மன்னிச்சிடு, மறந்துடு. அதோட பெரிய குணம், நல்ல குணம் ஒன்றுமே இல்லை. அதனால் அந்த ஒரு வச்சுக்கிட்டு நம்முடைய முன்னேற்றத்தை ஏன் தடை பண்ணிக்கணும்? ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டு எடுக்கிறது இழுக்காது, இழுத்துக்கிட்டே இருக்கும். மன்னிச்சிட்டா நம்ம லகுவா, rolling stone gathers no moss.
சோழக்கூடிய கல்லில் வெயிட்டு தெரியாது. அந்த மாதிரி அடுத்த ஸ்டெப் அடுத்து போய் அவங்க எதிரியே நம்ம வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து காட்டலாம். அப்போது நாம் மனசை கனமாக்கிக்க கூடாது. மனசுலே வச்சு அதனால் வந்து நிறைய கஷ்டங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, ஹார்ட்டுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, உடம்புல ஒரு விரைப்புத்தன்மை இருந்துக்கிட்டு இருக்கும். எதையும் ஒரு சிரித்து அனுபவிக்க முடியாது. அப்போ என்ன செய்கிறோம்? நம்ம வஞ்சத்தை தூக்கி வச்சிடுறோம். உயர்வு தாழ்வு மனப்பான்மை, உயர்வு தாழ்வு மனப்பான்மை. நானே பெரியவன், நானே உயர்ந்தவன். அடடா, நம்முடைய புண்ணியம், நாம் இவ்வளவு நல்ல நல்ல நிலையில் இருக்கிறோம். அவர்கள் ஏதோ அவருடைய செயல்பாடு, அவர்களுக்கு இந்த நிலை இருக்குது. இந்த உலகம் என்பது உருண்டை. இன்று ஏழையாக இருப்பவன் நாளை பெரிய பணக்காரனாகிறான். இன்று செல்வந்தனாக இருக்கிறவன் நாளை ஏழையாகிறான். மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் அந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மையில் மற்றவங்களை வந்து துன்பப்படுத்துகின்ற அந்த நிலையை நம்ம விடுபட்டுட்டோம்னா முகம் தெளிவாகவும் அழகாகவும் இருக்கும். அப்போது ஈகை, இதை உணர்த்துவது தான் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள்லாம் ஈகை என்ற குணத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு திருவிழாவில் ஒரு நல்ல நாள் நாளில் மற்றவர்களுக்கு வந்து கொடுத்து உதவ சொன்னாங்க, ப பங்கிட்டு கொள்ள சொன்னாங்க, பகிர்ந்துக்க சொன்னாங்க. முஸ்லீமில் கூட ஈத் பெருநாள்லாம் இருக்குது. அந்த மாதிரி மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது மனம் சந்தோஷப்படும், அந்த உயிர் சந்தோஷப்படும். பேராசை, எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், அடடா உலகம் பிறந்தது எனக்காக அப்படி எல்லாம் எனக்கு நினச்சக்கூடாது. நமக்கு இல்லை, இந்த உலகம் பிறந்தது எல்லாருக்குமாக. அவற்றை நாம் ஒருத்தரையே பிடிச்சி இழுத்துக்கிட்டு எல்லாத்தையும் கவர்ந்து கொண்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு பார்க்கும்பொழுது இல்லாதவன் என்ன செய்வான்? அது அவனுடைய வருத்தம் நம்முடைய வருத்தமாக மாறிடும். வருத்தம் நம்மளை பாதிக்கும், உடல்நலத்தை கெடுத்துரும். அதனால் பேராசை, சினம், கடும்பற்று, வஞ்சம், உயர்வுத்தாழ் மனப்பான்மை இதெல்லாம் இல்லாத தெளிவான ஒரு முகம். அந்த இராமாயணத்தில் வருகின்ற ராமன் அந்த பிள்ளைக்கு வந்து இயல்பாகவே அந்த முக அமைப்பா இல்லை நடிப்புக்காக அழகாக பெரும் முயற்சி எடுத்து கொண்டு வந்திருக்கான்னு தெரியல. ரொம்ப அற்புதமாக அற்புதமாக இருக்கு அந்த நடிப்பு. ஒரு தெய்வீக குணம், தெய்வீக கலை அந்த முகத்தில் தவழுது. ஒரு தெய்வீக குணம், தெய்வீக கலை முகத்தில் தவழணும்னா நம்முடைய குணங்களில் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பும் கருணையும் நமது குணமாக வேண்டும். வாழ்க வளமுடன்.